தமிழ் சினிமாவில் கிராமத்து கதாபாத்திரத்தில் நடிக்க ஒரு பெண்மணி தேவைன்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தா உடனடியாக நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடியவங்க தான் நடிகை காந்திமதி. மனோரமா என்னும் இன்னொரு ஆளுமையால் இவருடைய திறமை முழுசாக ரசிகர்களுக்கு போய் சேரலை. என்னதான் மனோரமா பல படங்களில் நடித்தாலும் காந்திமதி நடித்த சில படங்களில் அவங்களுடைய கதாபாத்திரத்தின் மூலம் எல்லாரையுமே கவனிக்க வச்சுருக்காங்க. இருந்தாலும் மனோரமா அளவுக்கு நமக்கு பேர் கிடைக்கல அப்படின்ற அந்த சோகம் வாழ்நாள் முழுவதும் காந்திமதிக்கு இருந்திருக்கு. ஜோசப் தலியத் இயக்கத்தில் வந்த இரவும் பகலும் தான் ஜெய்சங்கருடைய முதல் படம் அப்படின்னா அது ஜெய்சங்கருக்கு மட்டும் இல்லை, காந்திமதிக்கும் அந்த படம் தான் முதல் படம். காந்திமதியே மறந்துவிட்ட அளவுக்கு எத்தனையோ படங்கள், ஒரு காட்சியில் வர்றது, கூட்டத்தில் ஒருத்தராக நிற்கிறது, ஒரே ஒரு வசனம் மட்டும் பேசுகிறது, இப்படியெல்லாம் நடிச்சிட்டு வந்தாங்க காந்திமதி. ஜெயகாந்தனின் யாருக்காக அழுதான் படத்தில் இவருடைய முகம் ரசிகர்களுக்கு பரிச்சயமானது. பாரதி ராஜாவுடைய 16 வயது நிலை படத்தில் சப்பானி, மயிலு, பரட்டையன், டாக்டர் இவங்க எல்லாரையுமே நம்ம மனசில் நிற்கிற மாதிரி தான். இன்றைக்கி கூட நம்மளுடைய மனதில் நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர்னால் அது குருவம்மா. அவ்வளவு சுலபமாக யாரும் அதை மறந்துவிட முடியாது. மயிலுடைய அம்மா தான் குருவம்மா. அச்சு அசலாக கிராமத்து அம்மா. என்ன ஒரு சண்டை வந்தாலும் அந்த சண்டையை விடாமல் நீயா நானான்னு பார்த்து விடுற அளவுக்கு ஒரு ஆவேசமான அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. மானம் போயிடுச்சு அப்படின்றத தெரிஞ்சு துடிச்சு கதறி உயிர் விடுற யதார்த்த எளிமையான மாந்தராக அம்மாவாக குருவம்மாவா அப்படி ஒரு அவதாரம் எடுத்தாங்க காந்திமதி. எம்.ஏ. காஜாவின் மாந்தோப்பு கிளியே அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பட்டி தொட்டி எங்கும் வீடுகளில் விசேஷங்கள்லாம் நடக்குது அப்படின்னா லவுட் ஸ்பீக்கரில் மாந்தோப்பு கிளியே காமெடியும் 16 வயதினிலே ஒளிச்சித்திரமும் தான் ஓடிச்சு. ஊரே அமைதியாக கேட்டு ரசிக்கும். கஞ்ச காமெடியை கேட்டு வெடித்து சிரித்தது. சுருளிராஜன் காந்திமதி இல்லைன்னா இந்த மாந்தோப்பு கிளியே வெற்றி படமாக அமைஞ்சிருக்காது. இன்றைக்கும் மக்களுடைய மனதில் நிலைத்து நிற்காமல் போயிருக்கும். இவங்க நடித்த மண் வாசனை இதில் வந்து பாண்டியனுடைய அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. இதில் இவங்க அந்த பேசக்கூடிய வசனங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராலையுமே மறக்க முடியாத அளவுக்கு மக்களுடைய மனசில் நிலைச்சு நின்னாங்க காந்திமதி.
யாருடி அவ? அண்ணபுரம் சின்னபுரம் பரமசிவன் கொடுத்த வரம், ஆலா மரம் அசந்த மரம், ஆத்தா வச்ச தென்னை மரம்னு சொல்றவ.
ஒரு கட்டத்தில் சினிமா மார்க்கெட் குறைஞ்சதுக்கப்புறமா my dear பூதம், கோலங்கள் இந்த சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க காந்திமதி. ஆனால் காந்திமதி வந்து சினிமாவில் கவனம் செலுத்தின அளவுக்கு தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் கவனம் செலுத்தலை. சரியான வயசில் திருமணமும் செஞ்சுக்கல. கடைசி வரைக்கும் திருமணமே செய்து கொள்ள முடியாமலையும் போயிடுச்சு.